ஏமாத்தாட்ட நான் ஒண்ணு, நீங்களும் ஒண்ணு. அதையும் சொல்லி எப்படி இப்படி இதுல வேற கமெண்ட்ல வந்து கீழே என்ன சொல்றாங்க, நம்ம ரஃபா நடத்துறாங்கிறாங்க. இப்படி இருந்தா எப்படி ரஃபா நடத்தாம இருக்க முடியும்? உலகக்கோப்பை 50 ஓவர் உலகக்கோப்பை போட்டியை பாகிஸ்தான் வென்ற வருடம் இது.
யாரும் சொல்லாதீங்க.
இந்த அரசியல்வாதி யாரு, இது எந்த தருணத்துல எடுக்கப்பட்டது, இந்த ரெண்டுக்குமே ஆன்சர் சொல்லணும்.
சேகனா கொஞ்சம் நோண்டிங்க.
ஆனா இருங்க, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க. எந்த அரசியல்வாதி எந்த தருணத்துல எடுக்கப்பட்ட போட்டோ?
யாரும் சொல்லாதீங்க, அவ சொல்லட்டும்.
சரி, ரைட். பார்க்கலாம் இல்ல. இது எத்தனை வருஷமா இருக்கிறீங்க? 20 ப்ளஸ் இருக்கீங்க. இப்போ இந்த இதுக்கு கண்டிப்பா ஆன்சர் சொல்லிடுவீங்கன்னு நினைக்கிறேன். யூஏஇல மொத்தம் எத்தனை மாகாணம்? இது கேள்வி இல்லை. எத்தனை மாகாணம் இருக்கு?
7.
7 இருக்கு. இந்த 7ல கடைசியாக இணைந்த மாகாணம் எது? எமிரேட் எது? அதாவது யூஏஇ ஃபார்ம் ஆகும்போது 6 மாகாணம் தான் சேர்ந்து இருந்தது. 7வது மாகாணம் அடுத்த ஒரு வருஷத்துல தான் சேருது. அந்த மாகாணம் எது?
அபுதாபி மனதை காப்பாத்துறீங்க.
அபுதாபி வானத்தை காப்பாத்துங்க.
கடைசியா இருக்கு.
கொஞ்சம் இருங்கப்பா, அது சொல்லக்கூடாதுன்னு
கடைசியா இருக்கு. நாம அபுதாபி கடைசியா.
ஏழு சொல்லுங்க.
ஆப்ஷன்ல சொல்லலாம்.
இல்ல, ஏதோ ஒன்று சொல்லணும், அவ்வளவுதான்.
விஜயரா.
யூஏஇ சம்பந்தமான ஒரு கேள்வி.
ஓகே.
சரியா?
ம்.
யூஏஇல எத்தனை வருஷம் இருக்கிறியா?
நான் ஒரு 10 இயர்ஸாக இருக்கேன்.
10 இயர்ஸ் இருக்கு.
ம்.
யூஏஇல மொத்தம், இது கேள்வி இல்லை, யூஏஇல மொத்தம் எத்தனை மாகாணம் எமிரேட் இருக்குது?
ம். 7 ஸ்டேட்ஸ் இருக்கு. ஆமாம்.
சரியா? இந்த எமிரேட்ஸ் எல்லாம் சேர்ந்து யூஏஇன்னு உருவாகும் போது ஒரே ஒரு எமிரேட் மட்டும் சேரலை.
ம்.
அதுக்கு அப்புறம் தான் வந்து சேர்ந்தாங்க. அந்த எமிரேட் என்னது? இதுக்கு நீங்கள் ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா அல்தாசி வழங்கக்கூடிய அலைன் வந்து ஒரு எமிரேட்டே கிடையாது.
அலைனு. அலைன்.
அது வந்து அபுதாபியுடைய நிர்வாகத்துக்கு தான் இருக்குது.
அப்போ அவங்க இதோட ஜாயிண்ட் ஆயிடுச்சு.
அது ஒரு எமிரேட் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
இது 7 எமிரேட் இருக்குது. இந்த எமிரேட்ல ஒரு எமிரேட் மட்டும் அந்த எல்லாருமே ஃபார்ம் ஆகும்போது சேரும்.
ராசல் கேமா.
சரியா? சரியா? ஓகே. அல்தாசி தரக்கூடிய இந்த கிஃப்ட். ஒரு Photo ஒன்று எடுத்துருங்க.
Thank you.
ஓகே, நல்லது. வாங்க, அடுத்து அடுத்து வாங்க. அடுத்த இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டீங்கன்னா அல்தாசி தரக்கூடிய ஒரு சின்ன கிஃப்ட் உங்களுக்கு பரிசு.
ஓகே.
சரியா? இந்தியாவுடைய அரசியல் பெண் அரசியல்வாதியுடைய போட்டோ, சைல்ட்ஹுட் போட்டோ.
ஓகே.
இது யாருடையது?
சோனியா காந்தி மாதிரி இருக்குது.
இல்லை, தப்பு.
இல்லையா?
அடுத்த வாங்க போப்போம்.
அட ஈஸியான கொஸ்டின் கேள்ப்பா.
ரொம்ப ஈஸியாக கேட்போம் கேட்போம்.
இல்லை இந்த ஆமை மீன்லாம் இருக்கான்.
எல்லாமே எல்லாம் மிக்ஸ் தான், விளையாட்டு இருக்கு.
அட இதெல்லாம் தெரியாதுப்பா, சொல்லு.
இப்போ இந்தியாவில் உள்ள ஒரு பிரபலமான அரசியல்வாதியுடைய ஒரு ஃபோட்டோ, சைல்ட்ஹுட் ஃபோட்டோ காட்டுறேன்.
ஆ சரி,
இதுக்கு நீங்கள் சரியான ஆன்சர் சொல்லிட்டீங்க அப்படின்னா அல்தாஜி தரக்கூடிய இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு பரிசு. பெண் அல்லது யாரை வேணாலும் சொல்லலாம். பிரியங்கா சரியான பதில்.
பிரியங்கா காந்தி.
இல்லை, அவருக்கு சொன்னார் வந்து நம்ம இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றியான ஒரு பிக்சர் காட்டுவோம். அது யார் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சு சொன்னீங்கன்னா அது தாஜி தரக்கூடிய.
பாதி அங்க
இந்த போட்டோல இருக்கிறவங்க யார்?
இதுதான் ஆனாவா அப்படிங்க.
பெண்.
இந்த மாதிரி அறிவுபூர்வமான கேள்வி கேட்காதீங்க.
நாம சொல்லாமாப்பா?
இல்ல, அவனை வேற கேள்வி. சரியான. யூஏஇல எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
28.
38 வருஷம் இருக்கிறீங்க. இதுக்கு சரியான பதில் சொல்லுவீங்க நம்புறேன். யூஏஇ நாணயம் திர்ஹம் எப்போ வந்து முதன் முதலாக வெளியிடப்பட்டது? திர்ஹம் வந்து வெளியிடப்பட்ட ஆண்டு என்ன? எனக்கு
உங்களுக்கு வேற கொஸ்டின் தெரியும் சொன்னா மாத்தி கொஸ்டின்.
1981 or 82.
தப்பு.
தப்பு.
நான் ஒரு கிரிக்கெட் வீரருடைய ஒரு போட்டோ காட்டுவேன். அதாவது ஒரு காம்பினேஷன். இவங்க வந்து 90களின் ஆரம்பத்தில் வந்து பிரபலமான காம்பினேஷன். அதுல ரெண்டு பேருடைய போட்டோ தெரியும், ஒரு போட்டோ வந்து மறைக்கப்பட்டிருக்கும். அது எந்த வீரருடைய போட்டோன்னு சொல்லணும். இது சொன்னீங்கன்னா அல்தாசி தரக்கூடிய. ஏன்னா இது அந்த அந்த 90களின் ஆரம்பத்தில் வந்து மிக பிரபலமான ஒரு போட்டோ. இது பார்க்காத கிரிக்கெட் ரசிகர்களே இருக்க முடியாது.
சுனில் கவாஸ்கர்.
இல்லை, அசாருதீன் தான் சரியான விடை.